தற்போதைய உடனுக்குடன் நேரலை சாதி சான்றிதழ் கேட்டு தொடர்ந்து மூன்றாம் நாளாக போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய பழங்குடியின மக்கள் குறித்தான உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். சாதி சான்றிதழ் கேட்டு மூன்றாம் நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக மதுரை சத்தியமூர்த்தி நகரில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் சாதி சான்றிதழ் கேட்டு தொடர்ந்து மூன்றாம் நாளாக போராடி வருகிறார்கள். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பெற்றோர் குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். சாதி சான்றிதழ் கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தற்போது சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அக்னீஸ்வரன். வணக்கம் அக்னீஸ்வரன், தற்போது சாதி சான்றிதழ் கேட்டு போராடி வரக்கூடிய மக்கள் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன? தொடரும் இவருடைய போராட்டம் குறித்தான கூடுதல் தரவுகள்.
வணக்கம் சூர்யா. மதுரை மாவட்டம் பறவை பேரூராட்சிக்கு உட்பட்ட சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் காட்டு நாயக்கர் சமூகத்தினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சென்ற ஆண்டு வரை இந்து காட்டு நாயக்கர் சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஒரு ஆண்டாக வழங்கப்படுவதில்லை வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டுகிறார்கள். இதுகுறித்து மதுரை கோட்டாட்சியரிடம் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறுகின்றனர். கடந்த நாலாம் நான்காவது மாதம் இது குறித்து மனு கொடுத்த நிலையில் உடனடியாக சாதி சான்றிதழ் வழங்கப்படும் என கூறியதாக கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை வழங்கவில்லை என கூறி கடந்த மூன்று நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தங்களது பிள்ளைகளை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி பிள்ளைகளை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் இவர்கள் கூறுகையில், தற்போதைய மதுரை மாவட்ட கோட்டாட்சியர் எங்களுக்கு வஞ்சகம் இழைத்து வருகிறார், தொடர்ந்து எங்களை புறக்கணித்து வருகிறார், எங்கள் மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்க மறுத்து வருகிறார். இதுகுறித்து பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்திருந்தோம், கோட்டாட்சியரிடம் தொடர்ந்து மனு கொடுத்திருந்தோம். ஆனால் எங்களை புறக்கணித்து வருகிறார். ஆகையால் அவரை கண்டித்து தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். இதனால் எங்களது குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். தொடர்ந்து சாதி சான்றிதழ் வழங்க மறுத்தால் நாங்கள் மறுபடியும் காட்டுக்கே சென்று குடியேறக்கூடிய நிலைமை வரும் என்று கூறுகின்றனர். மேற்கொண்டு அடுத்த கட்டமாக நாளை மறுநாள் திங்கட்கிழமை அன்று மதுரை திண்டுக்கல் தேசிய நான்கு வழிச்சாலையில் பஸ் மறியல் செய்ய போவதாக கூறுகின்றனர். ஆகையால் அரசு உடனடியாக இவர்களின் கோரிக்கை ஏற்று சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். சூர்யா.
சாதி சான்றிதழ் கேட்டு தொடர்ந்து போராடி வரக்கூடிய மக்கள் குறித்தான கூடுதல் தரவுகளுக்கு நன்றி அக்னீஸ்வரன்.